காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டான நான்காம் மற்றும் ஐந்தாம் டெஸ்ட் போட்டியை இந்திய அணி தான் வெற்றி பெறும். எனக்கு இந்திய அணி மேலே முழு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இதை பண்ணால் மட்டும் போதும், கண்டிப்பாக வெற்றி இந்திய அணிக்கு தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் இந்திய அதிரடி வீரர் யுவராஜ் சிங் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்காரு. இந்திய அணிக்கு ஆதரவாக சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, யுவராஜ் சிங் சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி வலுவாக தான் இருக்காங்க. ஏன்னா இந்தியாவை இந்தியாவில் அடித்து வெற்றி பெறுறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் அந்த நியூசிலாந்து சீரீஸை மட்டும் உள்ளிட்டு சொல்லாதீங்க, மற்ற வாட்டி நிறைய டாமினேஷன் பண்ணியிருக்காங்க உள்நாட்டில். அதே போல் வெளிநாட்டில் போகும்போது கூட இந்திய அணி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க மற்ற அணியை கம்பேர் பண்ணால். அதனால் கண்டிப்பாக ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியா வீழ்த்துன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் எனக்கு என்னமோ தோணுது, நான்கு மற்றும் ஐந்து டெஸ்ட் போட்டி கட்டாயம் இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பண்ட் இந்த மாதிரி போன்ற பிளேயர் இன்னும் விளையாட ஆரம்பிக்கல. இவங்களாம் விளையாடினாங்கன்னா கண்டிப்பாக ஆஸ்திரேலியாவை ஈஸியாக முடிச்சு போட்டுருவாங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த சீரீஸை வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலியோட பேட்டிங் ரொம்ப ஆவலாக இருக்கும். விராட் கோலி கண்டிப்பாக இந்த மெல்போர்ன் கிரவுண்டில் செஞ்சுரி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒரே ஒரு அட்வைஸ் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க கேமை அவங்கவுங்க விளையாடுங்க. உங்களுக்கு என்ன அதிரடி வருதா, டெஸ்ட் மேட்ச் கூட பார்க்காதீங்க, அதிரடி விளையாடுங்க, கண்டிப்பாக உங்கள் கேம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யுவராஜ் சிங் சொல்லியிருக்காப்புல. அது ஓப்பனாக யாரை சொல்லியிருக்காருன்னு கேட்டால் நம்ம ரோஹித் சர்மா தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோஹித் சர்மாவுக்கு இந்த டெஸ்ட் மேட்ச்சுக்கு சூட்டபிள் பிளேயர் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் என்ன அதிரடியாக ஆடுவீங்களா, டெஸ்ட் மேட்ச்சு கூட பார்க்காதீங்க, அதிரடியாக ஆடுங்க அப்படின்றாரு. அதிரடியாக ஆடினா கூட ஒரு முப்பது நாற்பது ரன் வந்தால் நம்மளுக்கு ப்ளஸ் தானே. அதனால் ஏன்னா டக்கு ஒரு ரன் அஞ்சு ரனில் அவுட் ஆகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாற்பது ஐம்பது அடிச்சு அவுட் ஆனால் மனசு ஆறுதலாக இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. கண்டிப்பாக அவரும் ரோஹித் சர்மா குறித்து தான் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. ஏன்னா அதிரடியாக ஆடுறங்க, ரிஷப் பண்ட்டாலும் அதிரடியாக ஆடுறவர், அவர் வர கேமாக அவர் ஆடிட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டில் விக்கெட் விட்டுறதுனால ரிஷப் பண்டாலும் அதிரடி ஆட முடியல. ரோஹித் சர்மா அவருக்கு அந்த டெஸ்ட் மேட்ச் ஒரு மெத்தடே வரல. ஒன்று, விராட் கோலி அவர் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்த மாரி இருந்துச்சு முதல் டெஸ்ட்டில், அப்படியே சொல்லிட்டு போட்டாங்க செகண்ட் டெஸ்ட்டில், தேர்ட் டெஸ்ட்லேயும். சரி ஓகே, ஃபோர்த்து டெஸ்ட்டில் நல்ல ரெக்கார்டு இருக்குது விராட் கோலிக்கு மெல்போர்னில், கண்டிப்பாக எதனா பண்ணுவாருன்னு நம்புகிறேன், பார்க்கலாம். ஆனால் அந்த ஸ்டாக்கு, பேட் கமின்ஸு, ஹேசல்வுட்டுக்கு இன்ஜுரி, போ போலாண்ட் வர போகிறாரு. அதுக்கு பதில் இந்த மூணு ஃபேஸ் பவுலிங்கை எப்படி ஹேண்டில் பண்ணுறது தாங்க ஒரே ஒரு கேள்வி இந்திய அணி வீரர்களுக்கு. அது பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா டாஸ் யார் வின் பண்ணுறாங்களோ மெல்போர்ன்லாம் அவங்களுக்கு அந்தளவுக்கு அட்வான்டேஜ். ஏன்னா யார் டாஸ் வின் பண்ணாலும் கட்டாயம் பேட்டிங் தான் எடுப்பாங்க. ஏன்னா சேசிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அந்த கிரவுண்டில். கண்டிப்பாக சேசிங்க்கு நம்ம இந்திய அணி டாஸ் வின் பண்ணால் கண்டிப்பாக பேட்டிங் தான் எடுப்பாங்க, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பொறுத்து வந்து பார்க்கலாம். டாஸ் யார் பக்கம் போதோ அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்கும் மேட்ச். ஏன்னா அது மட்டும் மழையெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க. வெயில் நாற்பது டிகிரி செல்சியஸ் அடிக்குதான். கண்டிப்பாக இந்திய அணி இல்லை ஆஸ்திரேலியா எதனா ஒரு ரிசல்ட்டு கண்டிப்பாக பார்த்துருவாங்க. அது ரொம்ப ஆர்வமாக இருக்கும் இந்த போட்டிக்கோசரம். நீங்கள் சொல்லுங்கள், யுவராஜ் சிங் சொன்ன மாதிரி இந்திய அணி இந்த சீரீஸை வின் பண்ணுமா பண்ணாதான்? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.